om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது சரியாக இந்த இரவு நேரத்தில் இந்த murugan எதுக்காக உன்னை பார்க்க வந்தேன் தெரியுமா? ரொம்ப நாளாவே நீ எல்லாருக்கும் எவ்வளவோ நல்லது செஞ்சுக்கிட்டு தான் இருக்க. சில பேருக்காக விழுந்து விழுந்து ஓடி ஓடி உழைக்கிறாய். அவங்களுக்கு தேவைப்பட்டதையெல்லாம் செய்கிற. அவங்க வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இல்லாம நல்லா வாழணும், சுகமா சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக நீ எல்லா விதத்திலும் கஷ்டப்பட்டு சங்கடங்களை அனுபவிச்சு சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவங்க உன்னை புரிஞ்சுக்காம உன் மேல அன்போ பாசமோ பெருசா காட்டாம அவங்க வாழ்க்கை நல்லா இருந்தா போதுன்ற நினைப்போடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்றத இப்போதாவது புரிந்து கொண்டாய்தானே? இனிமே உனக்காக உதவி செய்ய இந்த murugan நான் மட்டும்தான் இருக்கேன். அதனால இப்போது என் சார்பில் உனக்கு உதவி செய்வதற்காக நாளைக்கு கார்த்திகாயினி என்ற பெயர் கொண்ட ஒரு பெண்ணை அனுப்ப போறேன். கார்த்திகா, அதாவது இந்த murugan சம்பந்தப்பட்ட பெயருள்ள சரவணன் என்றாலும் சரி, கந்தன் என்று சொன்னாலும் சரி, அல்லது கார்த்திகேயன் என்று சொன்னாலும் சரி, இப்படி என் பெயர் சம்பந்தப்பட்ட பெயருள்ள ஒரு பெண் தான் நாளைக்கு உன் வாழ்க்கையில உன்னை பார்க்க வரப்போறாங்க. அவங்க மூலமா உன்னுடைய கஷ்டங்களை போக்கி உனக்கான சந்தோஷங்களை தரப்போறேன். இத்தனை நாளா நீ அனுபவிச்ச துரோகங்களும் வேதனைகளும் கவலைகளும் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. நீ இழந்த அனைத்தையும் உனக்கு மீட்டு தரவும் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியை உன் கைகளை ஒப்படைக்கவும் தான் இந்த பெண்ணை உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். நீயும் நடந்து முடிஞ்ச தீய விஷயங்களை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்பட தயாராகு. மனசுல கசப்பான பழைய நினைவுகள் உள்ளவரை உன்னால இந்த வாழ்க்கையை நிம்மதியா வாழ முடியாது. முதல்ல இந்த கசப்பான கஷ்டமான விஷயங்களை நினைப்பதை நிறுத்திவிடு. நல்ல எண்ணங்களையும் நேர்மறையான எண்ணங்களையும் யோசிக்க பழகு. உன் ஆழ் மனசுல நீ தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்துக்கோ என் செல்வமே. நீ வாழ்க்கையில வெற்றி பெறும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நீ சோர்ந்து போக வேண்டாம். இந்த அப்பன் murugan ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுப்பேன். உன் கூட அதிக நெருக்கமாக இருப்பவர்களிடம் உன் கவலைகளை நீ சொல்லும் போது அவங்க மனசுல உன்னை பத்தி எதிர்மறையான எண்ணங்கள் தான் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் உன் வாழ்க்கையை பத்தியோ உன்னுடைய பிரச்சனைகளை பத்தியோ நீ எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா நீ ஒரு அனுதாபத்துக்காக ஆதரவுக்காக சொல்லுகிற விஷயங்கள் கூட உனக்கு ஆதரவா அவங்க இல்லாம உன்னை பத்தி தப்பா புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி அதுவே உனக்கு பிரச்சனையாக மாற வாய்ப்புகள் அதிகம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்களையும் நீ சமாளிக்க முயற்சி செய். முடியாத போது அதை என்கிட்ட கொடுத்துட்டீனா, என் பொறுப்புல ஒப்படைச்சிட்டீனா அனைத்தையும் நானே சரி செய்வேன் அல்லவா?
எல்லா வகையிலும் உனக்கு துணையாக நான் இருந்து தூய்மையான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க தயாராக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? இந்த உலகத்துல எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் வயித்தை மட்டும்தான் ஓரளவுக்கு தான் பசிக்கு மட்டும்தான் சாப்பிட முடியுமே தவிர ஆசைப்பட்டதை எல்லாம் அள்ளி அள்ளி வயிற்றுல கொட்டிக்க முடியாது. அதே போலதான் வாழ்க்கையில நீ என்னதான் முயற்சி செஞ்சாலும் எது உனக்கு நடக்கணும் எது கிடைக்கணும்னு இருக்கோ அதுதான் கிடைக்கும், அதுதான் நடக்கும். ஆனா இந்த murugan ஐ நம்பி நாடி வணங்கி வர்றதால எல்லாத்தையும் உனக்கு பிடிச்சது போல நல்லதாக நடக்கும்படி என்னால செய்ய முடியும் என் செல்வமே. என்னை நம்பி வாழக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இனி எந்த விதத்திலும் நீ கஷ்டப்படாம எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். உன்னை வீழ்த்தக்கூடிய ஆயுதமாக உன் மனசே இருக்கக்கூடாது. முதல்ல மனசை தெளிவா வச்சுக்கோ. எந்த நிலையிலும் யார் என்ன சொன்னாலும் நீ மன வருத்தம் கொள்வதோ கலக்கம் கொள்வதோ கவலைப்படுவதோ கூடாது என் செல்வமே. எல்லா விஷயத்தையும் நீ நல்லா யோசிச்சு செயல்பட்டினா கண்டிப்பா உன் நிலைமை மாறும். நீ யாருக்காகவும் எதுக்காகவும் உன்னையே காயப்படுத்தி கொள்ளாதே. சும்மா பேசுறவங்களையும் பழகுறவங்களையும் உனக்கு நல்லது நினைக்கிறவங்க நம்பி ஏமாந்து போகாதே. உன் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உன் கூட பேசுறவங்களும் பழகுறவங்களும் சும்மா பொழுதுபோக்குக்காகவும் கொஞ்ச நேரத்துக்காகவும் வழிபோக்கர்களாகவும் தான் உன் கூட பழகிக்கிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் உனக்கு துணையாக இந்த அப்பன் murugan என்னால மட்டும்தான் இருக்க முடியும். முதல்ல மனசை இன்பமா ஆக்கிக்கோ. துன்பத்தை தூரமா வச்சுக்கிட்டு இன்பத்தை இதயத்துல வச்சுக்கிட்டு நம்பிக்கையோடு உன்னுடைய வேலைகளை செய்யும் போது எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடியும். உனக்கு எவ்வளவுதான் வலிமை இருந்தாலும் நீ வைராக்கியத்தோடு இருந்தா மட்டும்தானே சாதிக்கவும் ஜெயிக்கவும் முடியும். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு உனக்கு துணையாக இந்த murugan நான் இருப்பேன். ஒன்றுக்கும் உதவாத உன்னுடைய கோபத்தையும் அகங்காரத்தையும் தூக்கி எறிஞ்சிடு. வாழ்க்கைங்கிறது மிகவும் குறுகியதல்லவா? எதையும் சுலபமாக மன்னிக்க கத்துக்கோ. மெதுவா நம்பு, நல்லா யோசிச்சு நம்பு. அப்புறமா எல்லாரிடமும் உண்மையான அன்பை செலுத்தலாம். எந்த விஷயம் உனக்கு மகிழ்ச்சியை தருமோ அதை நல்லபடியா செய்யி, தவிர்க்காமல் செய்யி. எந்த விஷயம் உனக்கு துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்குமோ அதை ஒரு பொழுதும் செய்யவே வேண்டாம் என் செல்வமே. உன் மனசுல நீ எதை பத்தி தப்பா புரிஞ்சு வச்சிருக்க, யாரை பத்தி தப்பா புரிஞ்சு வச்சிருக்கன்னு அனைத்தும் எனக்கு நல்லா தெரியும். நீ யாரை முழுசா நம்புறியோ அவங்க தான் உனக்கு துரோகம் செய்யும் எதிரியாக மாற போறாங்கன்றத இப்போதாவது தெரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் உன்னுடைய பார்வையில உன்னுடைய கண்ணோட்டத்துல கெட்டவங்கெல்லாம் நல்லா வாழ்ற மாதிரியும் எந்த தவறும் செய்யாத நீ கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரியும் நினைச்சுக்கிட்டு இருக்க.
ஆனா உண்மை என்ன தெரியுமா? இன்னைக்கு அவங்க நல்லா இருக்காங்கன்னா அவங்க முன் ஜென்மத்துல செஞ்ச ஏதோ ஒரு புண்ணியம்தான் இந்த ஜென்மத்துல அவங்கள நல்லா வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த ஜென்மத்துல அவங்க பாவம் செஞ்சாங்கன்னா அது கண்டிப்பா அவர்களுடைய புண்ணியத்தை படிப்படியாக குறைச்சு கர்ம வினையாக மாத்தி அதற்கான தண்டனையையும் இந்த ஜென்மத்திலேயே அவர்களுக்கு கொடுத்து விடும். நீ எப்போதும் நம்ம நல்லது செஞ்சும் நல்லவங்களா இருந்தும் கஷ்டப்படுறமேன்னு யோசிக்காத. உன் நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் கூடிய சீக்கிரம் உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நான் நடத்தி முடிப்பேன். உன் மனசை காயப்படுத்தினவங்களுக்கும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களுக்கும் தண்டனை காலம் நெருங்கி வந்துடுச்சு என் செல்வமே. அவங்க போட்ட ஆட்டம்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அவர்களின் புண்ணிய காலம் முடிந்து கர்ம வினைக்கான காலம் தொடங்க போகுது. உனக்கு தப்பு செஞ்சவங்களுக்கும் தவறு செஞ்சவங்களுக்கும் நான் தண்டனையை கொடுக்க போறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாம முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாலே உனக்கான காரியம் நிச்சயம் வெற்றிகரமாக நடந்து முடியும். உன் வாழ்க்கையில இப்போது எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் இதை தாண்டி உனக்கான வெற்றியை தர தயாராக நான் இருக்கேன். எல்லா கால தாமதங்களும் உன் நன்மைக்காக தான் நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாரு. என் மேல நீ வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. உனக்கு தேவையான அனைத்து செல்வத்தையும் அள்ளித்தர நான் இருக்கும்போது நீ ஏன் வருந்துகிறாய்? நித்தமும் வாழ்க்கையை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. இன்னும் இன்னும் நீ முன்னோக்கி செல்லவும் மகிழ்ச்சியாக வாழவும் உனக்கான நல்லதை நடத்தி தர நான் இருக்கேன். நீ எப்போதும் மனசை சுத்தமா வச்சுக்கோ. கவலையை உன் மனசுல குப்பை போல சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தீன்னா உன் வாழ்க்கையில நீண்ட ஆயுளும் நிரந்தர நிம்மதியும் இல்லாமலே போய்விடும் அல்லவா? எந்த நிலையிலும் நீ தைரியமா இரு. நீ ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு வாழ்ந்த நாட்களையும் உன் நிலைமையையும் மறவாதே. நீ செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் தொடர்ந்து முயற்சி செஞ்சினா கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைச்சே தீரும் என் செல்வமே. தன்னம்பிக்கையை அதிகமாக நீ வளர்த்துக்கும் போதுதான் வெற்றியை சுலபமாக கையாள முடியும். வாழ்க்கைங்கிறது ஒரு யுத்தம் போலதான். யுத்தத்துல எப்படி எதிரி இல்லாமல் போராட முடியாதோ அப்படியே உன் வாழ்க்கையையும் ஒரு எதிரி தேவை. எதை கண்டும் பயம் கொள்ளாமல் துணிந்து தைரியமாக செயல்படு. ஆத்துல வெள்ளம் வந்துட்டு போச்சுன்னா நதிகள் எல்லாம் சுத்தமாயிடும், குப்பைகள் எல்லாம் ஓடி போயிடும். அதே போல உன் வாழ்க்கையிலையும் துன்பங்கள் வரும்போது அதை நீ கடந்து வந்துட்டினா உன் மனசும் சுத்தமாகிவிடும், தெளிவாகிவிடும் என் செல்வமே.
துன்பத்திலும் நீ இன்பமாய் வாழ கத்துக்கோ. உன் வாழ்க்கையில நல்லது நடக்குமா நடக்காதான்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. நடக்க வேண்டிய நல்லதை சரியான நேரத்தில் சிறப்பாக நான் நடத்தி முடிக்கிறேன். உன் வாழ்க்கையில இந்த மனிதர்கள் ஆடக்கூடிய ஆட்டம் என்னன்றத பார்த்துக்கிட்டு இருக்க நானே இப்போது அவங்க ஆட்டத்தை நிறுத்திட்டு என் ஆட்டத்தை தொடங்கி வைக்க போறேன். நான் ஆட்டம் ஆட ஆரம்பிச்சேன்னா கெட்டவங்கெல்லாம் கர்ம வினையை அனுபவிச்சு கஷ்டப்படுவாங்க. உனக்கான நல்லது உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சிடும் என் செல்வமே. இத்தனை நாளா நீ சந்திச்ச கஷ்டங்களும் வேதனைகளும் மான அவமானங்களும் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. உன்னை தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டு இப்போ தூக்கி எறிஞ்ச மனிதர்கள் கண் முன்பாகவே நீ நல்லா ஆனந்தமா மகிழ்ச்சியா சுகமான வாழ்க்கையை வாழ போற. அவங்க தப்பு செஞ்சிட்டோமேன்னு அழுது புலம்பி வருத்தப்பட போறாங்க. நீ பட்ட வேதனைகள் அனைத்தும் இப்போ வெற்றியாக மாறப்போகுது. இதுவரைக்கும் தோல்வியை மட்டுமே பார்த்த நீ இப்போ உன் வாழ்க்கைய மிக சந்தோஷமாய் சிறப்பாய் அழகாய் செழிப்பாய் வாழப்போற. உனக்கு நம்பிக்கையாகவும் தோழனாகவும் இந்த அப்பன் murugan எப்போதும் இருப்பேன். இனிமே ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. பிரச்சனைகளை நினைச்சு மன உளைச்சலில் இருக்கும் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காகவே ஓடி வந்தேன். உன் வாழ்க்கையில பல சதிகளால நிலை குலைஞ்சு போய் பெரும் துயரத்தில் இருக்கும் உன்னை காப்பாத்தி எல்லா அநியாயத்தையும் முடிவுக்கு கொண்டு வரப்போறேன். எப்போதும் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோ. கடவுள் மேல நம்பிக்கை இல்லாம தான் செய்யறது தான் சரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க நீதி நியாயம் நேர்மைன்னு வெளியே பேசினாலும் மனசுக்குள்ள ஒரு அழுக்கான தப்பான எண்ணத்தோடு தவறான சிந்தனை உள்ளவர்களாகத்தான் இருப்பாங்க. அதனாலதான் அவர்கள் இறை பக்தியை நம்பாம தப்பு செய்யற நம்ம நல்லா தானே இருக்கோம், அப்ப கடவுள்னு ஒண்ணு இல்லைன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா உண்மை என்ன என்பதை கூடிய சீக்கிரம் அனைவருக்கும் நான் புரிய வைப்பேன். தப்பு செய்யறவே நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கும்னு என் மேல நம்பிக்கை இல்லாமல் வாழ்பவன் தான் செய்த தவறுக்கான தண்டனையை அனுபவிக்கும் போது, அந்த தண்டனையை நான் கொடுக்கும் போது மறுபடியும் என்னை நோக்கி ஓடி வந்து என் காலில் விழுந்து அழுகத்தான் போறாங்க. உன் வாழ்க்கையில உனக்கு பல மடங்கு சந்தோஷத்தை கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. எந்த இடத்துல உன்னை வேணாம்னு ஒதுக்கி வச்சாங்களோ அதே இடத்துல எல்லார் கண் முன்பாகவும் உன்னை உயர்த்தி வைப்பேன். உனக்கு யாரும் துணை இல்லை, உனக்கு ஆதரவா யாரும் இல்லைன்னு யார் சொன்னாலும் நெஞ்ச நிமித்திக்கிட்டு சொல்லு, எம்பெருமான் murugan எனக்கு துணையா இருக்கான்னு.
இப்போது நீ அனுபவிக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் கிடையாது. ஆனா நீ செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. நான் எப்போதும் எல்லாருக்கும் தினமும் வரத்தை கொடுக்கலைனாலும் வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த வாய்ப்புகளை வரமாக மாத்திக்கிறதும் சாபமா ஆக்கிக்கிறதும் உன் கைகளில் தான் இருக்கு. ஒவ்வொரு வாய்ப்பு உனக்கு கிடைக்கும் போதும் அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு சாமர்த்தியசாலியா வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உனக்கான நல்லது நடக்க தான் போகுது. உன் கோரிக்கைகள் எதையும் நான் ஒருபோதும் நிராகரித்ததே இல்லை. உன் மனசுல தேவையற்ற சஞ்சலங்களை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த அப்பன் murugan உனக்கு வழித்துணையாக இருக்க போறேன். ஏன் சம்மதம் இல்லாம இனி எந்த விஷயமும் உன்னை நெருங்காது. நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்து உன் வாழ்க்கையில நீ நினைக்க முடியாத நல்ல விஷயத்தை வெகு சிறப்பாக நான் நடத்தி கொடுக்க தான் போறேன். உன் கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, மன கஷ்டம்னு அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு தெரியாம மனவேதனையோடு வாழக்கூடிய உனக்கு மன அமைதி கிடைக்கும் விதமாக தான் நல்லது செய்ய வந்திருக்கேன். இப்போது நான் உன்னுடைய கண்ணில் பட்டதின் மூலமாக இனி எல்லா விஷயங்களும் தவிடு பொடியாகி உனக்கான நல்லது நடந்து முடியும். நீ தினமும் இரவெல்லாம் தூங்காம வடிக்கிற கண்ணீருக்கு இப்போது இந்த இரவோடு இரவாக முற்றுப்புள்ளி வைக்க போறேன். நீ இழந்த அனைத்தையும் பல மடங்காக உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ ஆசைப்பட்டதை கூட உன் கைகளில் ஒப்படைக்க தான் வந்திருக்கேன் செல்வமே. நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உனக்கு பக்கபலமாக நானே இருந்து உன்னை வழி நடத்துவேன். உன் மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய நல்ல மாற்றங்களை வரவழைப்பேன். நீ எதிர்பார்த்ததை விட நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போற. உன் வீட்டில் இருக்க பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகுது. நீ அடுத்து என்ன செய்யணும்ன்ற தெளிவான சிந்தனை பிறக்கும். என்னை நம்பி வாழக்கூடிய உன் வாழ்க்கையில இனி எந்த கஷ்டமும் படாம சந்தோஷமா சுகமா வாழும்படி செய்வேன். உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது எனக்கும் தான். உன்னுடைய வலியும் வேதனையும் மற்றவங்களுக்கு வெறும் கதையாக இருந்தாலும் உன் அப்பன் murugan அதை நன்கு உணர்ந்தவனாக உன்னுடைய வலியை புரிஞ்சவனாக இருக்கிறதால தான் உனக்கு ஆறுதல் சொல்ல வந்தேன். என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேனேன் செல்வமே.